Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான துவையல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவையலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு தான் இதை நான் பண்ணியிருக்கேன். அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? பீக்கங்காயோட தோல் வச்சு தான் இந்த துவையல் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு அண்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப வறுக்க தேவையில்லை, லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனாலே போதும். இப்போ பாருங்கள், இது லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் இதோட சேர்த்து வணக்கி விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு 6 பல் பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெங்காயம் அண்ட் வெள்ளைப்பூண்டு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நீங்கள் இந்த டிஷ் செய்யும் போது அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கொஞ்சம் மீடியம் டு லோலேயே வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு கருகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பீக்கங்காய் தோலை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வணக்கிடலாம். நான் இங்கே வந்து நல்லா எலசாக இருக்க 3 பீக்கங்காவோட தோலை சீவி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பீக்கங்காய் எலசாக இருந்தால் மட்டும் அதோட தோலை யூஸ் பண்ணுங்கள். முத்தின தோல் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஆனால் அந்த தோலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ண 3 பீக்கங்காவும் நல்லா வந்து பிஞ்சாகவும் குட்டியாகவும் இருந்தது. ஸோ அதோட தோல் வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்தது. அந்த 3 பீக்கங்காவோட தோல் வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்தது. நீங்கள் வந்து பெரிய பீக்கங்காவை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 மட்டும் போதும், 2 பீக்கங்காவோட தோல் மட்டும் போதும். இப்போ இது கூட காரத்துக்காக 2 வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வணக்கிடலாம். நம்ம போட்ட பீக்கங்காயோட தோல் வந்து பாதியாக குறையணும். அதாவது அதோட குவான்டிட்டி வந்து அப்படியே பாதியாக குறையணும். அந்தளவுக்கு இதை நம்ம வந்து நல்லா வந்து வணக்கிடணும். அண்ட் பீக்கங்காய் தோலை போட்டுட்டு ரொம்ப ஹையில் வச்சு வணக்கிடாதீங்க. நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஸ்டேஜ்லேயே வச்சே வணக்குங்க. இல்லைன்னா அது தீஞ்சு ஒரு மாதிரி கருப்பாயிடும், அதோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நம்ம வணக்கணும் அப்படின்னா அதோட குவான்டிட்டி வந்து குறைஞ்சி அப்படியே பாதி ஆகிடும். அண்ட் இது நீங்கள் வணக்கும் போது நல்லா பிரித்து விட்டு எல்லா சைடும் வந்து நல்லா வணங்குற மாதிரி வணக்கி விடுங்க. ஏன்னா நம்ம தோல் அப்படியே உள்ளே போகிறனால மேல் சைடு மட்டும் வணங்கிரும், உள்ளே வந்து வணங்காமல் இருக்கும். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் இங்கே வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் உப்போட சுவைக்கேற்ப கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல தங்கிருச்சு அப்படின்னா வந்துட்டு அது கருகிடும். ஸோ அது வந்து நல்லா அந்த காய்கறிகள் மேலே படுற மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க. பேனில் அப்படியே வந்துட்டு தங்க விட்டுறாதீங்க. அண்ட் இந்த பீக்கங்காய் தோலையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வணக்குங்க. உள்ளே இருக்கிறதுல வெளியே வர மாதிரி நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க. அப்போ தான் எல்லாமே வந்துட்டு நல்லா ஈவனாக வந்துட்டு குக் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த பீர்க்கங்காயோட தோல் வந்து நல்லா வணங்கி அது குவான்டிட்டி பாதியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். நீங்கள் இதில் தேங்காவை துருவி கூட ஆட் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் எனக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக கட் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் உங்களுக்கு வந்து புளிப்பு பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் புளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வேண்டான்றனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இதோட தோல் வந்து எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு அது நல்லா சுருண்டு வந்தால் தான் அதோட பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பீர்க்கங்காய் துவையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி சர்வ் பண்ணிட வேண்டியதான். இதை நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு அப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை இதுக்கெல்லாம் வந்து சட்னியாக தொட்டுக்கவும் சூப்பராக இருக்கும். இனிமேல் உங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் தோலை தூக்கி குப்பையில் போடாமல் இந்த மாதிரி துவையல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.